ஜெகத்குருவே சரணம். எழுந்த எண்ணமெல்லாம் உம்மால் உதித்ததே, செய்த செயல்கள் யாவும் உம்மால் விளைந்ததே, போகின்ற பாதையெல்லாம் நீர்காட்டிய பாதைகளே. குருராஜா, இந்த உயிரின் உடலின் இறுதி சொட்டு ரத்தம் உள்ளவரை எம் இரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் உமது நாமத்தை சுமக்கும் வரம் கேட்கின்றோம். உம் நாமமே எம் வேதம், உம்மை அறிந்ததே எம் ஞானம். இவ்வுலகில் உள்ள அனைத்துயிரும் வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கிறோம். இந்த கணம் கூடங்க, இந்த செகண்ட் கூட நம்முடைய மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவரை நம்பி நாடி அவருடைய பொற்பாதமே சரணம் என்று அவரை வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த கணம் கூட அவருடைய மகிமையையும் மகத்துவத்தையும் இந்த கணத்தில் கூட செய்து கொண்டிருப்பார். அந்த மாதிரியான ஒரு மகாபிரபு ஜெகத்குரு தான் நம்முடைய gururajar. அவரை பற்றி பேசுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இந்த டிவைன் டாக்ஸ் இந்த பகுதியில் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக தான் நான் வந்தேன். நேரடியாக நம்முடைய பட்டறையிலிருந்து ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்தே உங்ககிட்ட நான் பேசிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்ட்ரைட்டாக இங்கே உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன். திரு சத்தியமூர்த்தி சார் அவர்கள் குடியாத்தம் பக்கத்தில் மேல்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஃபேக்ட்ரி வச்சுருக்கார். அது 2-3 கம்பெனிஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து ராயர் அவருக்கு பண்ண மகிமை அப்படிங்கிறது அது அது கேட்கும் பொழுது அது என்ன, இப்படிலாம் கூட பண்ணுவாரா, இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா ஒரு பக்தர்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் வரும் உங்களுக்கு. அது எப்படி நடந்தது, என்ன மாதிரியான மகிமை gururajar அங்கே பண்ணார், அது நடத்தியதற்குண்டான அதற்கு சான்று, அது யார் அந்த மகிமைக்கு உட்பட்டார்களோ அவர்களே கூட இதில் பேசியிருக்கிறார்கள். இதில் ஒரு சின்ன ஆச்சரியம் என்னென்னா, இது நாம் எடுத்தது அவருடைய ஆஃபீஸில். அவருடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரோடு ஆஃபீஸ் வந்து அந்த அந்த ரோடு இருக்க பக்கத்தில் வந்து ஆஃபீஸ்லேருந்து பார்த்தா தெரியும், இந்த ரோடில் போகிற வரக்கூடிய இந்த வண்டி வாகனங்கள் இதனுடைய இரைச்சல் டோட்டலாக வந்து அந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆகும். என்னாச்சுன்னா, நான் பார்த்துட்டே இருந்தேன், சில சில சவுண்ட்ஸுக்கு வந்துட்டு it's okay, it's adjustable அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம அப்படியே ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவர் சத்தியமூர்த்தி சார் வந்து அதை ஸ்டாப் பண்ண வேலை பேசிகிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்குது போல் தெரியுது. அந்த ஸ்கூல்லேருந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு டோட்டலாக வெளியில் வராங்க. ஒரு கூட்டம் கூட்டமாக வரும்போது அந்த இரைச்சல் வந்து அதிகமாக இருந்தது. எனக்கு அவரை வச்சு நான் அதை அதில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே என் mind இல் போயிட்டே இருக்கு, என்னடா இவர் எவ்வளோ முக்கியமான தகவல் சொல்லிட்டு இருக்காரு, இந்த சவுண்ட்ஸ் வருது. நம்ம யாருன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து இடைமறிக்கிறது கிடையாது. சார் இப்படி நில்லுங்க, இப்படி சொல்லுங்கள், அந்த மாதிரி சொல்லுங்கள், அப்படிலாம் கிடையாது. உங்கள் எண்ணத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்களோ, நீங்கள் என்ன gururajar கிட்ட இருந்து உணர்ந்தீங்களோ அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது நிறையா பக்தர்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒட்டுமொத்தமான அந்த கான்செப்டே. இந்த சவுண்ட்ஸ் இரைச்சல் வந்துட்டே இருக்கு, இவர் பேசிட்டே இருக்காரு. என் மனதுக்குள் ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருந்தது, இது எப்படி தான் பதிவாயிருக்குன்னு தெரியலையே, இது ஓவர் சவுண்ட் வந்து டோட்டலாக இவரோட வாய்ஸை அரெஸ்ட் பண்ணிடுமேன்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து இங்கே நான் அதை போட்டு பார்த்தா பர்டிகுலராக வந்து அந்த செக்மெண்ட்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபஸ்ட் ஹாஃபுக்கு மேலே டோட்டலாக அந்த சவுண்டே இல்லைங்க. அதில் அந்த சவுண்ட் வந்து மோர் தென் 60-70% மேலே டோட்டலி அரஸ்டட். அந்த சவுண்டே இல்லாமல் அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இது பாருங்கள், இத்தனைக்கும் அந்த மைக் பார்த்தீங்கன்னா நல்ல புது மைக்கு, அதுக்கு ஒரு செல்லெல்லாம் வந்து ரெடி பண்ணி பக்காவான ஒரு மைக்காக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பக்தனுடைய ஒரு சாதாரண எதிர்பார்ப்பு, ஒரு இங்கேருந்து போகிறோம், இங்கேருந்து அங்கே மேல்பட்டின்ற ஊருக்கு வந்து போயிட்டு அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆர்வமாக அதுக்கு ஒரு ஒன் டே செலவு பண்ணி பண்ணுறோன்னும் போது, பக்தன் வந்து தன்னை நம்பி நாடி இருக்கக்கூடிய எந்த அன்பு நெஞ்சங்களும் எக்காலமும் வந்து அவர்களுக்கு இல்லை, வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுல மிகச்சரியான துல்லியமாக விடையை வழங்குகிறார் gururajar. அனைவரின் கணக்கிற்கும் மிக துல்லியமான விடையை வழங்கும் வித்தகநாதன் நம்முடைய gururajar. அவர் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அதில் சவுண்டு இருந்திருந்தால் நான் ஒர்க் பண்ணுறேன்ற முறையில், நான் ரெடி பண்ணுறேன்ற முறையில் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது தெரியும். அதை ரிமூவ்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆன பிறகு டோட்டலி வேஸ்டட். இன்னொரு நாளைக்கு போகணும், அந்த மாதிரி சூழல் அமையுமான்னு தெரியாது. பட் அதையும் இல்லாமல் அப்படின்னா அவருடைய பேச்சு, அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல், அந்த விஷயன்றது எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்குது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல யோசித்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. நிச்சயமாக சத்தியமூர்த்தி சார் அவர்களுடைய மகிமை உங்களோட ஷேர் பண்ணுவார். கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
அதாவது ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ராகவேந்திரருக்கு வந்து எப்படி போனோம் அப்படின்னா, என்னுடைய அக்கா வந்து பெங்களூரில் இருக்குது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு mantralayam போனாங்க. mantralayam போகும்போது எனக்கும் சேர்த்து டிக்கெட் புக் பண்ணாங்க. அப்போல்லாம் வந்து பஸ்ஸில் போவாங்க. கல்யாணம் ஆன புதுசு அக்காவுக்கு பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு எனக்கும் டிக்கெட் போட்டாங்க. போட்டு எனக்கு லெட்ரு போட்டாங்க. நாங்கள் வந்து லேட்டாச்சு லெட்ரு வந்து எங்கள் சார் இதில் உள்ள அவங்க கிளம்பிட்டாங்க. டைமுக்கு இது பண்ண முடியல. எனக்கு மந்திராலயத்துலேருந்து எனக்கு வந்து ராகவேந்திரன் அற்புத மகிமையில் அம்மன் சத்யநாதன் வந்து ஒரு புக்கு வந்து எனக்கு எடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதான் எனக்கு ஃபஸ்ட்டு ராகவேந்திரரோட இன்ட்ரடியூஸ் எனக்கு. அதுக்கப்புறமா வந்து நான் ராகவேந்திரா படம் அடிக்கடி பார்ப்பேன். நான் அந்த புக்கை படித்த உடனே தான் அந்த மண்ணுடைய மகிமை, அப்புறமா அதனுடைய அந்த ஈர்ப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு ஆரம்பிச்சிது. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுலேருந்து இது வியாழக்கிழமைனா ராகவேந்திரரை வந்து நான் வந்து விரதம் இருந்து கும்பிட்றதுக்கு ஆரம்பித்தேன் நான் 97ல். அடுத்தது என்னுடைய லைஃப்பில் வந்து மெயின் வந்து பெரிய இது நடந்தது எப்படின்னா, இப்போ வந்து 2020 என் ஒய்ஃபுக்கு வந்து சின்ன வயசில் எப்போது வந்து கீழே விழுந்து தலையில் வந்து அடிபட்டது. சின்ன வயசில் பிளட் பிளாட்டுன்னுவாங்க. அது சின்ன வயசில் அது வந்து சின்ன வயசுலேருந்து அது வயசு ஆக ஆக தான் தெரியும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு வந்து உடம்புல வந்து அந்த பிரச்சனை வர்றதுக்கு ஆரம்பிச்சுது. 2020 கரெக்டாக வந்து பொங்கல் அன்னைக்கு நினைக்கிறேன். பொங்கல் அன்னைக்கு திடீர்னு வந்து பிட்ஸ் வந்து கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்தோடனே என்னாச்சு, கை கால் நல்லாவே இருக்கிறா. பொங்கலுக்கு கோலம் போட்டுனுக்கிறா. கோலம் போட்டுட்டு உள்ளே எல்லாமே ரிலேட்டிவ் எல்லாமே இருக்கிறாங்க. தெருவு ஜல்ல எல்லாருமே தெருவில் எல்லார் வீட்லேயும் அன்றைக்கி பொங்கல் கோலம் போட்டு உள்ளே வரா. அவளுக்கு ஒரு மாதிரிக்குது, கண்ணு சுற்றுதுன்னா அப்படியே மயக்கம் வந்து கை கால் எல்லாமே ஈர்த்துக்குச்சு. ஈர்த்துக்குன்னு கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்த உடனே அந்த 10 நிமிஷம் அந்த கை கால் இழுத்துக்குன்னு அப்படியே வந்து உயிர் போயிடுச்சு. உயிர் போயிடுச்சுன்னா எப்படின்னா, நம்ம எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு நர்ஸம்மா இருந்தாங்க. நாங்கள் வந்து எல்லாம் கத்துறோம், என்ன ஏதுன்னு ஒரு கொஞ்ச நேரத்தில் நடக்குது. இது எப்படி நடந்ததுன்னே எங்களுக்கே தெரியல. என் பசங்க ஒரு பக்கம் அழுதுங்கிறதுங்க எல்லாமே. நீங்கள் அன்றைக்கி பார்த்துருந்தீங்கன்னா எங்கள் தெரு ஃபுல்லாகவே ஜனம், அவ்வளோ ஜனம். கொஞ்ச நேரத்தில் அந்த அந்த பக்கத்தில் நர்ஸம்மாவும் வந்து இல்லை ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கைப்பிடிச்சி பார்த்துட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ஒரே ஒரு இதுதான், ராகவேந்திரா கத்தினே இருக்கிறேன். என்னால் வந்து எவ்வளோ கத்த முடியுமோ அவ்வளோ கத்துறேன். அடி வயிற்றுலேருந்து கத்துறேன், ராகவேந்திரா ராகவேந்திரா. சின்ன சின்ன பசங்க, எங்கள் பசங்க எல்லாமே இந்த வயசுல என்ன இவளுக்கே அந்த மாதிரி நிலமை வந்துடுச்சு அப்படின்னு போட்டு அந்த சஸ்ட்டு போட்டு அமுக்கி விட்டுட்டு ஒரே இது பண்ணுறோம். அப்புறம் எங்கள் வீட்டில் எப்போவுமே மிருத்திகை இருக்கும், ராகவேந்திரன் மிருத்திகை. ராகவேந்திரன் மிருத்திகை எடுத்து வந்து நெத்தியில் வச்சுட்டு வந்து வாயில் கொஞ்சம் போட்டுட்டு, சுத்தமாக கான்ஃபிடன்ஸ் கிடையாது, மொத்தம் போயாச்சு. பல்ஸு பாடுறான், பல்ஸு இதுவாக இல்லை, போட்டு இது பண்ணிட்டு ஒரு செகண்ட்லங்க அப்படியே சடனாக உயிர். என்னுடைய இதில் எனக்கு வந்து எனக்கு காசு இதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு வாழ்க்கையில் லைஃப்லேயே இதுதான் முக்கியம் எனக்கு. அவ இல்லைன்னா நான் என்னத்தை வாழ்ந்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு செகண்டில் அந்த அந்த ராகவேந்திரன் எனக்கு வந்து அந்த என் ஒய்ஃபுக்கு வந்து உயிர் கொடுத்தார். நான் இது எத்தனையோ பேருக்கு சொல்ல, இது வந்து யாருமே எங்கள் தெருவில் நம்பவே மாட்டுறாங்க. உயிர் வந்துடுச்சு அப்படின்னா எல்லாமே ஒரு பக்கம் எல்லாம் அழுதுனுங்கிறாங்க. உயிர் வந்துடுச்சு ஒரு செகண்டு. எனக்கு ஒரே ஒன்று நினப்பு தான், அவர் எப்படின்னா காப்பாற்றி விடுவார், அவ்வளோதான். கெட்டியமாக பிடிச்சிக்கணும் அவரை, என்னன்னா நீ என்ன பண்ணு எனக்கு வந்து காப்பாற்றி விடணும். நர்ஸமாக பார்க்குறாங்க, பல்ஸ் இல்லை, அவ்வளோதான் இதுவாச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வெளியே ஒரு பக்கம் போய் ஆம்புலன்ஸ் தடவுறாங்க, இது பண்ணுறாங்க. நான் ஒரே ஒரு தான் என் மடியில் போட்டு வச்சுக்கின்னு போட்டு சஸ்ட்டு போட்டு அழுத்தினே இருந்தேன் நான். ராகவேந்திரா ராகவேந்திரா. அதில் ராகவேந்திரோட மிருத்திகை எடுத்து வந்து வச்சுட்டு நாட்களை தடவுனேன். அதான் அது, அதாவது அவர் தான் மருத்துவர், அவர் தான் உயிர் காப்பார், எல்லாமே அவர் தான். அவர் இல்லைன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு காரணம் என்னுடைய வாய்ப்பினுடைய இதுவும் தான். என் ஒண்டியா என்னாலெல்லாம் இந்த அளவுக்குலாம் நான் என்னால் டெவலப்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் எங்கள் கூட வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து பெரிய இது. அது இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஒய்ஃபு வந்து அதாவது நானும் ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது அவள் அந்த அளவுக்கு அதுலேருந்து ரொம்ப தீவிரமாகிட்டோம். கரெக்டாக அவர் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டில் பல விஷயம் நடந்துச்சு. அக்கா, என்னுடைய அக்கா சென்னையிலேருந்து சங்கராநகரத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அங்கே ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு நான் தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். அக்கா பொண்ணு தான் நான் கட்டிக்கணும் நான். அதனால் இங்கே தான் இருக்காங்க அவங்க. அவங்க வந்து கிட்னி ஏதோ வந்து ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சிஎம்சிக்கு போனதாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு போனோடனே டயாலிஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ரொம்ப சிவியர் கண்டிஷனு. டயாலிஸ்ன்றது மனுஷனுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜ் தான் அது. டயாலிஸ்க்கு மேலே ஒருத்தன் பிழைக்கிறான் அப்படின்னா ஒரு 50 ஒரு 5% 10% ரிலீஃப் ஆகி வரும். ஏன்னா டயாலிஸ்ன்றது அந்த மாதிரி பெரும்பாலும் அந்த செயற்கை முறையில் தான் வந்து அந்த இது பண்ண கிட்னியை வந்து டயாலிஸ் பண்ணுறாங்க. அக்கா வந்து சென்னையில் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் சம்பாரித்த காசு வந்தாலும் நாங்களும் கூட போட்டு ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டோம் சிஎம்சியில். ஆனால் வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. குறைஞ்சது ஒரு வாரம் 10 நாள் டெய்லி டயாலிஸ் கூட்டின்னு போவோம், இது பண்ணுவோம். என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுங்க, இதுக்கு மேலே வந்து அவங்க பிழைக்க மாட்டாங்க, எதுக்கு சும்மா செலவு பண்ணுறீங்க, இதுக்கு மேலே வச்சு என்ன பண்ணணும் எல்லாமே அவங்க அக்கா வந்து சென்னையில் கொடுத்ததுனால மாமாவுடைய அண்ணன் தம்பிங்க எல்லாமே, மாமா இறந்துட்டார், அதனால் வந்து அவங்க அண்ணன் தம்பிங்க டிசிஷன் பண்ணி எதுக்கு செலவு பண்ணணும், வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுங்கன்னா நான் வீட்டில் கூட்டின்னு வந்து இது பண்ணேன். நான் சொன்னேன், அக்கா நீ எதுவும் பயப்படாதுக்கா, ராகவேந்திரர் ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த நிமிஷம் வரைக்கும் உனக்கு உயிர் தான் இருக்குது, ஒன்றும் உயிர் போயிடல, அதனால் வந்து நீ ஒன்றும் பயப்படாதுன்னு சொல்லிட்டு அக்காவுக்கு டெய்லி அந்த ராகவேந்திரனுடைய மிருத்திகை வச்சு விடணும். ரெண்டு பக்கம் வந்து ராகவேந்திரனோட ஸ்லோகம் மட்டும் போடும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திர, இதை மட்டும் நீ எதுவுமே சொல்லணும், அதை இதை கூடவே சொல்லணுமாக்கா, உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து மொத்த பேருமே சொந்தக்காரங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அக்கா வந்து இதுக்கு மேலே பிழைக்காது, ஏன்னா சுயநினைவு இல்லை, மொத்தமே போயிடுச்சு, டாக்டர் சொல்லிட்டோம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. நான் எனக்கு நம்பிக்கை எங்கே கண்டிப்பாக வந்து அக்கா பொழைச்சிடணும் அப்படின்னு அந்த இதில் வந்து நான் இதில் வச்சு ராகவேந்திரக்கு டெய்லி போயிட்டு ராகவேந்திர மிருத்திக்கு வேணால் ராகவேந்திர ஸ்லோகம் மட்டும் போடும் கேட்டுனே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு வாரம் அப்படியே போச்சு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரிலீஃப் ஆயிடுச்சு. ரிலீஃப் ஆனவுடனே சரி அப்போலோவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். சரி அப்போலோவில் போனால் திருப்பி ஏன் செலவு பண்ணோம், சரி நம்ம வேலூரில் வேறு என்ன ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்களோ அப்படியே நெட்டில் சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணும்போது கேவிஆர்னு சொல்லிட்டு அவர் வந்து வெங்கட்ராமன், டாக்டர் வெங்கட்ராமன், அவர் தான் வந்து இதுலேயும் பார்க்குறாரு எங்கே நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டலில். அவர் தனியாக வந்து ஓடிஆரில் கிளினிக் வச்சுருக்காருன்னு கேள்விப்பட்டோம். சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு அக்காவை கூட்டின்னு போனோம். கூட்டின்னு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு வாரம் நல்லா டெஸ்ட்லாம் எடுத்தோம். அவரும் ஒரு 4-5 டயாலிஸ் பண்ணார். சரி பண்ணலாம், இது கூட அவர் ஒரு 90% நம்பிக்கை இல்லாமல் சொன்னார். சரி நான் எனக்கு நம்பிக்கை சரி எதனா ஒரு வகையில் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனேங்க. ஒரு 2 வாரம் 3 வாரம் போயினே இருக்கும். அந்த கிட்னிலேருந்து ஒரு சதை ஒன்று எடுத்து செக் பண்ணால் சரியாக போதுங்க, அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு.
நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா மூணாவது வாரம் போகிறோம், இல்லை டெஸ்ட்லாம் எல்லாம் மொத்தம் எடுத்துகிட்டு ரிப்போர்ட்லாம் வந்துடுச்சு. அக்கா கொஞ்சம் நார்மலாக ஆயிடுச்சு, நல்லா இருக்குது, ஒன்றுமே இல்லை கிட்னியில். அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து என்னுடைய லைஃப்பில் 1000 பேஷண்ட் மாதிரி பாருங்க, இது வந்து மெடிக்கல் என்ன சொல்லுவாங்களே, மெடிக்கல் மிராட்டிகல்னா அதிசயன்றாங்களே, அந்த மாதிரி வந்து அதிசயமாக இருக்குது இந்த அம்மாவுக்கு. உழைக்கிறதுன்றது ஒரு இதுதான், ஆனால் வந்து டயலிஸே தேவையில்லைன்ற அளவுக்கு அவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க. அது எனக்கு அது ஒரு அதிசயமாக இருந்துச்சு. நீங்கள் அக்கா நல்லா இருக்குது.
வணக்கம், என் பேர் கஸ்தூரி.
மேல்பட்டி.
நான் சென்னையில் இருந்துட்டு இங்கே வந்தேன். இப்போ 3 வருஷம் ஆச்சு வந்து. ஒரு வருஷத்துக்கெல்லாம் எனக்கு கிட்னி பிரச்சனை மாதிரி வந்துடுச்சு. ஆகாட்டியும் கை கால் முகம்லாம் வீங்கி போச்சு. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனோமாங்காட்டியும் போய் இப்போது 2 நாளைக்கு ஒரு முறை தினமும் அப்படி போயிட்டு வந்துருந்தது. போயிட்டு வந்தாங்க ரொம்ப சுயநினைவே இல்லாத இருந்தான். அவர் வேண்டிக்கின்னு ராகவேந்திரர் வேண்டிக்கிட்டு அந்த திருத்தி அந்த இது மண் அந்த இது வச்சு நெத்தியில் வச்சு அவர் வேண்டிக்கின்னு கொஞ்சம் சுமாராக நடந்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் என் தம்பி ரொம்ப தீவிர பக்தன். அவன் வந்து டெய்லி என்னை வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து எனக்காக வேண்டிக்கிட்டு அந்த நெத்தியில் தினம் அந்த திருத்தியை வச்சுட்டு, அது உண்மையில் ஆண்டவன் ராகவேந்திரர் என்னை வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக சுயநினைவே இல்லாத இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நானே நடந்து, 2 பேர் பிடிச்சின்னு போவாங்க, நடக்கவே முடியாது. போயிட்டு வந்து என் தம்பினால், அவன் ரொம்ப தீவிர பக்தன். நானும் அவன் சொல்கிறத நம்பி அவரை வேண்டிக்கின்னு எனக்கு உடம்பு நல்லா ஒரு மாதம் 2 மாதம் நல்ல மாதிரி ஆச்சாங்காட்டி எனக்கு 2 மாதம் வரைக்கும் டாக்டர்கிட்டலாம் போய் டாக்டருங்கெல்லாம் முடியாதுன்ட்டு பிற்பாடு அவர் வேண்டிக்கிட்டு mantralayam கூட்டிகிட்டு வரேன், போகணும் அப்படி, நான் நடையாகவே நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்ட பிற்பாடு அவர் வந்து என்னை வந்து ஆரோக்கியமாக இப்போ வச்சிருக்கிறாருனாக்கா அவருடைய ஆசினால்தான், என் வேண்டுதல்னால், என் தம்பியினுடைய வேண்டுதல்னால் நல்ல மாதிரி இப்போ இருக்கிறேன்னாக்கா அந்த ராகவேந்திரனுடைய ஆசியினால் தான் நல்ல மாதிரியாக இருக்கு.
எல்லாருமே ராகவேந்திரர் நினச்சி உண்மையான பக்தியோடு நினச்சாக்கா கண்டிப்பாக நல்லது கண்டிப்பாக நடக்குது. அவர் ஆண்டவருடைய பெரிய ஆண்டவர். அவர் நல்லா நான் எவ்வளோ தூரம் இப்போ ஒரு தண்ணி கூட எடுத்து குடிக்க முடியாத நிலையில் இருந்தேன். ஆனால் என்னை சரி பண்ணி இப்போ வந்து என் வேலையை நானே செய்துக்கிற அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன் நான். ஆண்டவன் வந்து கண்டிப்பாக கடவுள் இருக்கிறாருன்னா அது ராகவேந்திரர். வணக்கம்.
உண்மையாகவே இதெல்லாம் வந்து எனக்கு வந்து அப்படியே இந்த மாதிரி சொல்லினே போகலாம். என்னுடைய இதுவில் பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயங்கள்லாம் நடக்குது. இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு நானும் நம்ம ஏதோ வந்து ராகவேந்திரர் வந்து ஒரு இதுவாக நினைக்கிறோம். அதாவது அவர் வந்து எப்பவுமே இங்கே இருக்கார். அவர் நமக்கு ஒரு சின்ன தப்பு பண்ணும்போதெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் இல்லை, ஒரு 10 ரூபாய் ஏமாத்திட்டுனா கூட வந்து நம்ம வந்து நம்ம ராகவேந்திரர் ஏமாத்தணும். நம்ம வெளியே எங்கேயும் தேவையில்லை, நம்மகிட்ட இருக்கார் அவர் ராகவேந்திரர். நம்ம படத்தில் போய் பார்க்கணும், ராகவேந்திரர் போய் நம்ம mantralayam நம்ம கூட ஒவ்வொருத்தர் மனசுலையும் ராகவேந்திரர் கும்பிடும்போது ஒவ்வொருத்தர் மனசுலையும் இருக்கார் அவர். அது அவங்க உணரணும். நான் உணர்ந்திருக்கேன். அது நான் உணர்ந்து இப்போ நான்ன்றேன் என்னுடைய மனைவி கிட்டே நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என் பையன் வந்து சென்னையில் SRMல படிக்கிறான், பிடெக் ஏதோ படிக்கிறான். என்னுடைய இதுவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் போய் மந்திராலயத்தில் போய் சேவை செய்வேன். அவருக்காக போய் நான் எல்லாம் உங்களுக்காகலாம் வாழ்ந்துட்டேன். நான் எனக்காக வந்து நான் என்னுடைய மனசு கடைசி என்னுடைய காலத்தில் நான் ராகவேந்திரர் கோயிலில் போய் சேவை செய்யணும். அவருக்கு அவர் கூப்பிடுவார், அதுக்குன்னு ஒரு டைம் கொடுப்பார் அவர். எனக்கெல்லாம் வந்து அந்த இதுவெல்லாம் கரெக்டாக தெரியும். அந்த இது என்னைக்கு சொல்லுவாரோ அதெல்லாம் கூப்பிடுவார் அவரே. போயிட்டு கடைசி என்னுடைய எனக்கு வந்து எனக்கு சொத்து வேணும், அதை வேணும், எனக்கு என்னன்றது எல்லாமே வேணுன்ற அளவுக்கு கொடுத்துறாரு. இன்றைக்கி நான் 1க்கு 2 கம்பெனி, இப்போ மூணாவதாக நான் குடியாத்துலேயே ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும். எல்லாமே அவர் கொடுத்தது தான். நாங்கள் ஜீரோவில் இருந்தோம். 98ல் 2000லாம் வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு அந்த வளர்ச்சியை கொடுத்துருக்காரு அவர். அவரு தான். நான் எதையுமே அவர்கிட்ட கேட்டதில்லை. எதையோ ஒன்று கேட்டிருப்பேன் முன்ன, நான் மறந்துடுவேன். நான் எங்கள் ஒய்ஃபே சொல்வா, நீ எதுவுமே வேண்டதே இல்லையா, எப்படி உனக்கு எல்லாமே நடக்குது அப்படின்னு. நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்கறதில்லை. ஏன்னா என்னுடைய லைஃபுக்கு அவரே என்ன தேவையோ கொடுக்குறாரு அவர். எனக்கு இது வேணும்னா தானே அவர் வந்து இது பண்ணி எனக்கு தேவையானதை அவரே பார்த்துக்கிறாரு. அவர் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் வந்து என் கூட இருக்கார். நான் நினைக்கிறேன் ஒன்று போகும்போதே வந்து இன்றைக்கி வந்து இது கண்டிப்பாக முடியுமா அப்படின்னு. எனக்கு பெரும்பாலும் எந்த வேலையை எடுத்தாலும் வியாழக்கிழமையில முடிஞ்சிடும். ஒரு வாரமாக பெண்டிங் ஈத்துன்னு ஏதாவது ஒரு வில்லேஜ் வியாழக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமை முடிஞ்சு போகும். ஏன்னா அந்த வியாழக்கிழமைன்றது எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு அந்த என்ன நாள்லாம் வரட்டும், வியாழக்கிழமை எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து அதே மாதிரி என்னுடைய வீடு கிரகப்பிரவேசம் பண்ணப்போ இந்த வீடு நான் வந்து 2016 வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்தேன். கரெக்டாக ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க. இது வந்து பெரிய ப்ராஜெக்டு. கிட்டத்தட்ட வந்து இந்த கீழே கம்பெனி போட்டு மேலே வந்து நாங்கள் வந்து ஒரு 7-8 போர்ஷன் மாதிரி கட்டினாங்க. அது இது ரெண்டுக்காக கட்டலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது. போட்டு 2016 இந்த இடம் வாங்கி கட்டி இது கிரகப்பிரவேசம் கரெக்டாக வந்து கொரோனா டைமில் வந்தது. அப்போ வந்து ஐயருங்கெல்லாம் கிடைக்கல. அப்போ என்னாச்சு, எனக்கு தெரிஞ்சு குடியாத்தில் ஒரு ஐயரு, அவரு பிஸியாக இருக்கார். அவர் ஒரு ஐயருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா வரதராஜன் சொல்லிட்டு அவர் வந்து குடியாத்தில் இருந்தார். அவங்க வந்து ரிலேட்டிவ் வந்து கர்நாடகா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மந்திராலய ராகவேந்திரா கோயிலில் ஒர்க் பண்ணியிருக்கார் அவர். எனக்கு தெரியாது. மறுநாள் காலை நைட்டு வந்து ஐயர் வந்து எங்களுக்கு வராருன்னு சொல்லிட்டார். அவர் தான் கிரகப்பிரவேசத்துக்கு வராரு. எங்களுக்கு அதிசயமாக இருந்தது. என்னடான்னு வந்து பார்த்தாங்க, மந்திராலயத்துலேருந்து ஐயரே வந்து வீட்டில் வந்து மேலே வந்து பத்துங்கிறார். எங்கள் வீட்டு எல்லாம் வந்து ராகவேந்திரா இல்லைன்னு அவங்க பேர் வச்சோம். எங்களுக்கு அதிசயமாகுது. அவர் நான் ஏற்கனவே அவர்கிட்ட sangalpam வாங்கியிருக்கேன். நாங்கள் உள்ளே வந்து மூலராமர் போய் sangalpam பண்ணி கொடுப்பாங்க. அவர்கிட்ட sangalpam வாங்கியிருக்கிறேன் நான். இவர்கிட்ட நீ எங்கே சாமி எங்கேருந்து வரேன்னா, அவர் கர்நாடகா ஐயர். 2 பேர் வந்தாங்க. வந்து மேலே நான் கிரகப்பிரவேசம் மறுநாள் காலையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி சுற்றின்னு இருக்கேன். வந்து மேலே பாருங்க பார்த்தா இவரு எனக்கு அதிசயமாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு அந்த மாதிரி பூஜை பண்ணலாம் அப்படி பண்ணி கொடுத்துட்டு போனார் அவர். எனக்கு மந்திராலயம் ஆயிருங்க அவர். நான் ராகவேந்திர இல்லைன்னு பேர் வச்சுதான் அவருக்கு அனுப்புறாரு பாருங்க. எங்கே இந்த கொரோனா டைமில் பெங்களூர்ல இருக்கிற ஐயர் வந்து மேல்படல இருக்கிற என்னுடைய இதுக்கு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போகிறார். என்ன ஒரு இது வந்து ஒரு இது தெரியுங்களா? அது அவர் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரனுடைய அந்த என்ன அவங்க சொல்லுவாங்க, என்ன மதம் அது பேர் என்ன சொல்லுவாங்களா, அது மத்துவ மதம். அந்த மதத்தை சேர்ந்தவங்க 2 பேர் அந்த ஐயருங்களே. இது மாதிரி எனக்கு இப்போ கவனம் இல்லை. இதெல்லாம் இது மாதிரி நிறைய வந்து அதிசயங்களை அவர் வந்து செஞ்சுருக்காரு. உள்ளே வந்து அந்த ஏதாவது என்ன சொல்லுவாங்க, சும்மா மேலுக்கு பேசுறது உண்மையாக உணர்ந்ததுனால. ஏன்னா அவர் வந்து எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். அவருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு செகண்ட் ஒரு ஒரு நிமிஷமும் அவருக்கு கொடுக்குறது தான். நான் என்ன பண்ணணுன்றதை அவர் ஆக்டிவேஷன் பண்ணுவார். நான் தப்பு பண்ணேன் அப்படின்னா என்னை வந்து அதை சரி பண்ணுவார். அவர் தப்பு பண்ணுவேன், எனக்கு நல்லா தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துல வந்து தப்பான விஷயம் நடக்குது அப்படின்னு அது தெரிஞ்சால் அந்த ஒரு பொய் சொல்லிட்டுனா கூட எனக்கே கூட அந்த கூச்சமாக இருக்கும். ஏன்னா அவர் இங்கே இருக்கார். அவர் நம்ம வெளியில் தடவை வேணாம், நமக்குள்ளே வந்து ஒரு ஒரு ராகவேந்திர பக்தர் அவங்களுக்குள்ளே தடவுங்க. வேற ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறதே இதுதான். என்னுடைய இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். இது மாதிரி நான் நிறையா விஷயங்கள் நடக்குது. இது மாதிரி நமக்குள்ளே வந்து தடவுறது தான் நம்மளுடைய நம்ம கடவுள்ன்றோம். நமக்குள்ளே இருக்கார் அவர் ராகவேந்திரர், எங்கேயும் போகல, ஒவ்வொருத்தர் மனசுலையும் இருக்கார். நம்ம ஒரு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நல்லது செய்யணுமோ ஜனங்களுக்கோ இல்லை இருக்கிறவங்களுக்கு வந்து தொல்லை இல்லாமல் ராகவேந்திரனுடைய அந்த இது வந்து எவ்வளோ எவ்வளோ என்னால் பார்க்குறவங்க கூடலாம் நான் சொல்லுவேன். நான் நன்றி, வணக்கம், குருவே சரணம்.